வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துக்கு பக்கத்துலங்க, கரெக்டாக பல்லடத்துலேருந்து மாணிக்கம் ரோடுங்க. மாணிக்கம் ரோட்டில் ஒரு ஆறு கிலோமீட்டர் வடக்கு வந்தீங்கன்னா நடுவேலம்பாளையங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே ஒரு முப்பது சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. அதை தான் உங்களுக்கு காட்டலான்ட்டு வந்துட்டு இருக்கேன். பாருங்க, உங்களுக்கு இந்த தார் ரோட்டு மேலே இந்த கம்பிவேலியிலேருந்து மேவர் சைட்லிங்க இந்த பூமி, இந்த வேப்ப மரம் இருக்கிற பூமி தாங்க. நான் காட்டிகிட்டு இருக்கிற பூமி தான் செம்மண் பூமி. உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் பூமி. உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக சூப்பராக இருக்கும் பூமி. முப்பது சென்ட் சேல் பண்ணுறாங்க. நம்ம தேவைப்பட்டால் ஐம்பது சென்ட்டாக கூட தர்றாங்கிறாங்க. சென்ட் ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு அடி வருதுங்க ரோடு பேஸு. தார் ரோடு பேஸ் நூற்றி நாலு அடிங்க. ஏரியா பாருங்க, சுற்றி வராமல் சூப்பராக விவசாய ஏரியா தான். செம்மண் பூமி உங்களுக்கு. ஏரியா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. பக்கத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க. நல்ல பூமி உங்களுக்கு. ரோட்டு மட்டத்தில் ம பூமி நல்லா சமமாக நல்லா இருக்குங்க. ஒரு சென்ட் ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. முப்பது சென்ட்டுங்க. நம்மளுக்கு ஐம்பது சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. டைரெக்டாக காட்டுக்காரர்கிட்டயே இடம் இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்ல பூமிங்க. இல்லை நம்ம ஏதாவது தொழில் பண்ணுறோம் அப்படி இருந்தாலும் பில்டிங் போடுறதுக்கு ஏற்ற இடம் தாங்க. வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். வேறு ஏதோ சைட் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை வீடு ஏதோ தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை நம்மளோட இடம் ஏதோ சேல் பண்ணாலும் என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரோங்க. இந்த இடம் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். கரெக்டாக அறுபத்தி மூணு வேலம்பாளையத்துலேருந்து மூணு கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து ஆறு கிலோமீட்டருங்க. நல்ல பூமிங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக விசாரித்து பார்த்து நல்ல வீடியோஸ் வந்து போடுவேங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.